Welcome to Sethu Chithra kitchen. இந்த முறுக்கு வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த திருவிழா காலங்கள்லாம் இந்த முறுக்கு நம்ம பார்த்துருப்போம். இது வந்து நம்ம தாத்தா பாட்டி அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க இது எப்படின்னு சொல்லிட்டு. இது பழைய காலத்து ரெசிபி, இது ரொம்ப பேர் மறந்துட்டாங்க. இப்போ இது எப்படின்னு பாருங்கள். நான் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் புழுங்கல் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு சின்ன அழாக்கு நான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இதை ஒரு மூணு மணி நேரம் ஊற விட்டுடணும். ஊற விட்டுட்டு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துருக்கு எடுத்துன்னு வந்துடுறேன். நீங்கள் வந்து அதிக குவான்டிட்டி அப்படி இருந்து அப்படி இருந்ததுன்னா நீங்கள் வந்து கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். அதாவது சின்ன அழகு அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். அதனால் இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சிடுறேன். இது கூடவே உப்பும் நான் சேர்த்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். இது ரெண்டு டைப்பில் எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். நல்லா தண்ணி விட்டு தான் நான் பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனை தொடுங்க. இந்த மாதிரி நான் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இது நல்லா தண்ணியாக இருக்குது. இது வந்து ஒரு வெள்ளை கிளாத்து எடுத்து அதில் இந்த பேட்டரை கொட்டிடுறேன். கொட்டிட்டு கொஞ்சமாக அப்படி திருப்பி விட்டாலுமே போதும், அந்த ஈரப்பதம்லாம் கொஞ்சம் லைட்டாக அது சக் பண்ணிக்கும் அந்த துணி. அப்படியே எடுத்துட்டு இது கொஞ்ச நேரம் அப்படியே இருங்க. எந்த அளவுக்கு வந்துடுது பாருங்கள். துணியில் ஒட்டாது. இதை பாருங்கள் எப்படி வந்துடுது பாருங்கள். இந்த அளவுக்கு எடுத்துட்டு அந்த கையில் கொஞ்சம் அப்படியே கலந்து விடுறேன். எக்ஸஸ் ஈரப்பதம்லாம் அதில் அப்படியே சக் பண்ணுறதுக்காக இதை கலந்து விடுறேன். கலந்து விட்டுட்டு நான் இப்போ நான் இதை எடுத்துடுறேன். ஓரளவுக்கு அந்த கையில் வழியிற பதம் அப்படி வரணும். நான் இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தட் உங்களுக்கு நான் சொல்லி காட்டுறேன். இது ஈஸியாக பண்ணிடலாம். ரெண்டு நாள் வெயிலில் காய வச்சுட்டு இதை வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம். இதை வந்து சில பேர் வந்து பொரிச்ச முறுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பொரிச்ச முறுக்கு, அப்புறமா இது வந்து நல்லா வெள்ளை முறுக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க இதை.
அப்போல்லாம் அந்த கோவில் திருவிழா அந்த மாதிரி டைம்லலாம் இந்த முறுக்கை நீங்கள் பார்க்கலாம். இது வந்து உங்கள் அம்மா அப்பா தாத்தா பாட்டி அவங்கள கேட்டிங்கன்னா அவங்க நல்லா சொல்லுவாங்க இதை. இது எல்லாத்தையும் ஈஸியாக இப்படி எடுத்துடலாம். இதோ எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த இந்த அளவுக்கு நம்ம வந்து கலந்து விட்டுக்கணும். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு இது ஃபஸ்ட்டு மெத்தட் எப்படி செய்யறது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஒரு வெள்ளை துணியில், அதாவது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க டக் டக் டக்குன்னு சுற்றி எடுத்துருவாங்க. இது எப்படின்னு பாருங்கள். அந்த துணியில் இந்த கையில் அப்படியே எடுத்து தருங்க, அப்படியே சுற்றி விடணும். இப்படி இப்படியே சுற்றி விடணும். அவ்வளோதான். இதை நல்லா அப்படியே தட்டையாக்கிக்கோங்க.
இன்னொன்று தடவை இன்னொன்று ஒன்று நான் சுற்றி காட்டுறேன் பாருங்கள். அப்படியே இப்படி மொல்லமாக இப்படி சுற்றி வரணும். அப்படியே கையில் வரதை அதை அப்படியே சுற்றி விட்டணும், அவ்வளோதான். இந்த நடுவில் கனமாக இருக்கிறத அப்படி எடுத்துடலாம். அப்படி தொட்டு இருந்தாலுமே அப்படியே டக்குன்னு கையில் வந்துடும், அவ்வளோதான். இந்த மாதிரி ரிங்கு மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக இப்படி சுற்றி எடுத்துடணும். அடுத்த மெத்தட் சொல்கிறோம் பாருங்கள். அந்த மாவை மறுபடியும் நான் வெள்ளை துணியில் போட்டுட்டு இந்த அளவுக்கு அந்த ஈரப்பதம் போன அளவுக்கு அப்படி பெரட்டி எடுத்துட்டேன். இப்போ இந்த முறுக்கு பண்ணுற அந்த முறுக்கு இதுலேயே நம்ம அப்படியே பிழிஞ்சிடலாம். அந்த மாதிரி சு சுத்த வராதவங்க இந்த மாதிரி செய்யலாம். பாருங்க, இந்த மாதிரி கையில் கூட கை முறுக்கு மாதிரி அப்படியே ரெண்டு ரெண்டாக அப்படியே ரெண்டு அடுக்கு வரா மாதிரி சுற்றி விடலாம். இதுதான் நல்லா, இதோ இந்த மெத்தடில் பண்ணுங்கள், இதுதான் நல்லா ஈஸியாக இருக்கும். நீங்கள் கையில் அப்படியே நீங்கள் சுற்றி விட்டீங்க வச்சுங்க, அது சில பேருக்கு அது சரியாக வராது. இது வந்து மொல்லமாக அப்படி திருப்பி போடணும். ஒரு பக்கம் வந்து நல்லா காஞ்சிடுது, பிழிஞ்சு விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடணும். அப்புறம் திருப்பி போட்டு திருப்பி போட்டு மறுபடியும் அந்த ஈரெல்லாம் போகிற அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுட்டு நான் வந்து இட்லி பானையை அடுப்பில் வச்சுட்டேன். இந்த தையலை எடுத்து அதில் எல்லா அதில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்றேன். நீங்கள் வந்து வாழை இலை இல்லை துணி ஏதோ ஒன்று அது போட்டு நீங்கள் அவிச்சிக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக மேலேயே அடுக்கிடுறேன். இதை இட்லி வேக வைக்கிற மாதிரி தான் இது வேக வைக்கணும். நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பாருங்க வேக வச்சுட்டேன் பாருங்கள். நல்லா ஆவி வந்துடுது. ஒரு ரெண்டு நிமிஷம்தான் அது நல்லா வெந்துடும். இதெல்லாம் எடுத்து ஒரு துணியில், அதுவும் வெயிலில் ஒரு ரெண்டு நாள் காஞ்சாலுமே போதும். ரெண்டு நாள் இதெல்லாம் எடுத்து அந்த துணியில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ரெண்டு நாள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வரேன். ரொம்ப காய வைக்காதீங்க, ஓரளவுக்கு வெயிலில் வச்சு எடுத்துன்னு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயை காய வச்சு நல்லா பொரிக்கிறேன் பாருங்கள். நல்லா சூப்பரான பொரிச்ச முறுக்கு ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொன்று நான் உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன். இது வந்து அவ்வளோ நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.